ஆக்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் தம் மன்னனே திங்களும் பாம்பும் சென்னியில் அன்பரே
சோமனே.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்
பராய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். எறிபத்த நாயனார் பூக்குடலை திருவிழா என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவானது இந்த ஆண்டு 10/10/2024 அன்று நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கு முன்கூட்டியே 48 நாட்கள், 45 நாட்கள், 41 நாட்கள் இப்படி பக்தர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்பட்டவாறு உருத்திராக்க மாலையை அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் பூசி வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோயிலின் திருப்பதியமாகிய தொண்டலா மலர்த்தூவி எனும் திருப்பதியத்தை நாள்தோறும் முழுவதுமாக ஓதி படிக்கத் தெரியாதவர்கள் ஓ நமச்சிவாய என்று 108 முறை ஜெபித்து இந்த எறிபத்த நாயனார் விழாவின் நோன்பு பூஜையை கடைபிடித்து இவ்விழாவானது நடைபெறக்கூடிய 10/10/2024 அன்று இத்திருவிழாவில் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டிய தேவையான மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலையப்பருக்கும் பைரவருக்கும் சாற்றக் கொடுப்பதால் அவர்கள் வினை நீக்கம் பெற்று அவர்களுடைய இடையூறுகள் எல்லாம் களைந்து நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது ஐதீகம். இந்த நோன்பு பூஜையை குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள் பெண்கள் என்று யார் வேண்டுமானாலும் இந்த நோன்பு பூஜையை மேற்கொள்ளலாம். இந்த நோன்பு பூஜை இத்திருத்தலத்தில் வந்துதான் மாலை அணிந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் உருத்திராக்க மாலையை கொடுத்து சாமியிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அந்த மாலையை அணிந்து இந்த நோன்பை கடைபிடித்து மேற்கண்டவாறு நோன்புகளை கடைபிடித்து இந்த விழாவான 10/10/2024 நடக்கக்கூடிய விழாவில் வந்து கலந்து கொண்டு அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.